வெற்றி தலைவர் அவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு அண்ணன் அவர்கள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்பு செய்கிறார். மாவட்ட செயலாளர் அவர்கள் தற்போது வரவேற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சிறப்பான காஞ்சி உள்ளரக மக்கள் சந்திப்பு நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். விண்ணை முட்டும் வெளிச்சத்தில் இருந்து கொண்டு எனக்கு அது மட்டும் போதாது, என் மக்களின் மகிழ்ச்சியே முக்கியம் என்று அந்த புகழை துச்சமென மதித்து மக்களுக்காக இறங்கி வந்திருக்கும் நம் தளபதி அவர்களுக்கு முதல் வணக்கம். தமிழக அரசியல் களம் எத்தனையோ தலைவர்களை கண்டிருக்கிறது. ஆனால் உழைப்பால் உயர்ந்து அந்த உழைப்பின் பயனை மக்களுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கும் ஒரு தன்னலமற்ற தலைவரை இப்போதுதான் காண்கிறது. அவர்தான் நம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். அவர் இருக்கும் இந்த மேடை ஒரு சாதாரண மேடை அல்ல, இது நம் குடும்ப நிகழ்வு. நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும், மக்களின் உண்மையான மனநிலையை அறிந்து கொள்ளவும், நம் அடுத்த கட்ட நகர்வுகளை திட்டமிடவும் அவர் தலைமையில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் பாசத்துக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். கழக நிர்வாகிகளை வரவேற்கிறேன். நமது அழைப்பை ஏற்று தங்கள் வேலைகளுக்கு நடுவே ஆர்வத்துடன் வந்திருக்கும் ஊர் பிரமுகர்கள் ஒவ்வொருவரையும் நான் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். குறிப்பாக மாற்றத்தை எதிர்நோக்கி இங்கு கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்திப்பு பயனுள்ளதாக அமையட்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சாதி, மத, இன வேறுபாடுகளை கடந்து ஒரு சமத்துவ படையை உருவாக்கி இருக்கும் நவீன சிற்பிதான் நம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். சொன்னால் செய்வார் என்பதை விட செய்துவிட்டுதான் சொல்வார் நம் தலைவர் அவர்கள். பேச்சில் அனல் இருக்கும், செயலில் புயல் இருக்கும். 2026இல் தமிழகத்தில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி காட்டப்போகும் புரட்சியின் முகவரி அவர் வெறும் ஓட்டுக்காக வந்தவர் அல்ல, அவர் இந்த நாட்டு மக்களின் பிள்ளையாக வந்திருப்பார். நம் தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவோம், வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.